அஸ்லாம் வலைக்கம் வணக்கம் ஐபோன் வெல்கம் டு சிடிசி டாக் ஷோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நம்ம நாட்டில் வந்து என்னதான் படிச்சவங்க இருந்தாலும் என்னதான் பிஏ எம்ஏ லாயரா இருந்தாலும் சரி பெரிய பெரிய படிப்புகள் முடிச்சிருந்தாலும் சரி சில நேரத்தில் வார்த்தைகளை வந்து நம்ம வந்து பிழவிடுவோம் யானைக்கும் அடிச சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரிதான் அந்த பாளுங்கட்சியில உள்ள எம்பி மாரோ அமைச்சர் மாரோ சில நேரம் பேசும்பொழுது வார்த்தைகளை தவறி விட்டுருவாங்க அதை வந்து கொஞ்சம் ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறது நம்மளுடைய நெட்டிசன்களுடைய பொறுப்பு அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னா நம்மளுடைய கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துன் நேத்தி இருக்காரு இல்லையா அவர் வந்து அண்மையில் ஒரு வீடியோ ஒன்று பேசியிருக்காரு அது எதுக்காக பேசியிருக்காரு அப்படின்னா நம்ம நாட்டை சேர்ந்த தேயிலை வந்து என்ன சாதனை படைச்சிருக்கு இதோட டீட்டெயில் நான் அப்புறம் சொல்கிறேன் இதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா நம்ம நாட்டு தேயிலை வந்து நோபல் பரிசு கிடைச்சிருக்கு தேயிலைக்குன்னு சொல்லியிருக்காரு அப்படி நொபெல் தே நொபெல் பிரைஸுக்கு லபுனா பகுதிய தவசுக்கு ஜப்பான் இது எக்ஸிபிஷன் கேதி லங்காவே தே කිලො එකක් ඩොලර් රටසිය හැට ගනකට ගියා ඒක ලංකායි මුදින් දෙලක්ෂ හත්තවන්දහක් විත මහිදන්න එක ගෙනස් රිපෝර්් එකක් ගෙනස් වාර්ථාවක් පිහිටව්වා ලංකාව තේවල තියන කොලිට එක ඉතාම විශිෂට මට්ටමින් තියනම් ඒකනිසා තවතුරටත් ඒ තය කර්මාන්තයේ අපනයන ශෂත්‍රේට තියන ඉල්ලුමට හරියන්න තය නිෂ්පාදනය කිරීම තම අප නිලක්කේ. අභියෝගය තය අභියෝග යකනණකාන්න පුළමිකර හිත ො අපේ කොලිටික් ලෝක තම බොහ පිගනිීමත් තියෙන නොබෙල් සාමතයාගේ ලෝක අපි මෙච්චර කල් ලහලතියන්නේ යමුසිි කාරයක් වෙනුවෙන් අපිගියම් වේ සයකත්. ඒවාගේ ම හිතනවා විසේසෙන්ම සාමක්‍රියාදාමකට මැදිහත්වීම සම්බධ උගතුන්ට බුද්ධිමතුන්ට ලබාදුනතාගයක් ඉතින් මේ පානති පිච්ච වදශය සම්බන්ධි. අපේතේ ඉපසිකට වගේ මුදකට අලෙුනාගේ රට සිකිරුවගේ මේ නොබේ සමතාගේ හම්බුනාල තිම මේ පට්ටපල් ොරුති මේ වගේ නරිමෝල් පඩ කරන ඇමතුරයි නනා්ඩුවක ගනආ්ඩුවගේ අනාගතය කෙනනට කියන්නයක් නෑ නති මේ අය හිතනවාේ නොබේ සාමතතා හම්ුනා ම ගමන්න පුංචිබන්ඩමයි ගමන්න දයවති ද මක පි කියලම හිතවා මේ අදක කටතාමත් කර ති හ පැහැදිලෝ කියන්න ඕනෑ අම ඉ සසල්ලකවාගේ න චිත්‍රපටඩියයක් අධ්‍යස්සන ක ඒ චිත්‍රපටිය දැන්ම රුගත කනවා දම මේ කියන්නම සසුන් හඳලතු මත්තුමාලා කියන්නේ මේ චිත්‍රපටිය පුළුවන්න බලාපියෝ කරතාවම මේ කියන්න ති ජනාවගේ වාාස. ග මේගේ මෝඩාආතල් දීලා ජනතාවන්දවන් දෙපා නොබේ සාමතයාගේ මේ ලෝකෙ දීල ති මොනුවගේ පුදගලින්ට දි කාරය සම්බද බතු මයි පාරක් මහිතරන්නේ ගන ැවිල මාදිසර කකරත් හොඳද රන තම මේ අවස්ථාව ිපත් කනද. හි චෝල් ප ටල් පන නිටිකක් අිකපුන අවරාවය ඉන්නකිවද නපි සොන්ද නොටේ මිස්ටේක් ද නැචන අවරදර අපිටින් ර ීඩියෝ යි එක කර පෝටටර දශ නවථාවී තේ කර්මාන්තය සඳහා. जांत्रलेनोंन स्वार्ता बल बंदवर पहदली करराते म गिंस वारतावक ट मनचने नोबल त्या गया म वार्ताव लेपना सधान भी मनिसा ऐतिवेच वैरादी इता मता सित करने नहीं म आधास कर शष म गिन स्वार्तावक रंकावितेेविमिंग पीटरने काहासर इसाथ खरमानतेहनागते तिनाराक्षाव අපට तेලතිन ශक्तिෙනයිsan දस ක जिनस्वार्ताටनोबल वाර්ताාවक भीडि කිය आधविම्य प्रकाश भीගේ प्रकाශය නිपाශ वा यावा मवශय නිव කන්නම पह करें ලකාवि थ विवि जाාतंत्रය जापानीයේद ගिनස්स्वार्तावක් කියला Billimalaki nya base pupi dua mainne தன்னோட ஃபேஸ்புக்லையும் வந்து அதை பற்றி ஒரு போஸ்ட் ஒன்னு போட்டிருக்காரு சரி என்ன ஆக்சுவலாக நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான எக்ஸ்போ கண்காட்சி வந்து ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒசாக்காவில் நடந்தது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் உள்ள டீ உற்பத்தியாளர்கள் தேயிலை உற்பத்தியாளர்கள் அங்கே கண்காட்சிப்படுத்தியிருக்காங்க தேயிலைகளை விற்பாங்க இல்லையா நம்ம நாட்டு தேயிலைகளை அந்த வகையில் நியூ வித்தான டீ ஃபேக்ட்ரி அப்படிங்கிற டீ ஃபேக்ட்ரி இருக்கு தேயிலை தொழிற்சாலை இருக்கு ரத்னபுரியில் இருக்கக்கூடிய டெலாவல அப்படிங்கிற ஏரியாவில் இவங்களுடைய டீ தான் உலகத்திலேயே அதிக விலைக்கு விற்கப்பட்ட டீ அதாவது இது இவங்களுக்கு மட்டும் பெருமை இல்லை நம்ம நாட்டு தேயிலைக்கு கிடைச்ச பெருமை அப்படின்னு சொல்லலாம் அதாவது ஒரு கிலோகிராம் தேயிலை இந்த நியூ வித்தான கந்தை டீ ஃபேக்டரியோட ஒரு கிலோகிராம் தேயிலை இலங்கை ரூபாய் படி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கப்பட்டிருக்கான் இதை வெளிநாட்டவர் ஒருத்தர் தான் வாங்கியிருக்காங்க ஜப்பானிய எண் படி பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் அப்படின்னு சொல்கிறாங்க யுஎஸ்டி படி பார்த்தோம்னா எண்ணூற்று அறுபது யுஎஸ்டி ஒரு கிலோ தேயிலை நம்ம நாட்டினுடைய தேயிலை வந்து விற்கப்பட்டிருக்கு பொழுது இது ஒரு மகிழ்ச்சியான விஷயம் நம்ம நாட்டை வெளிநாட்டவர்கள் இப்போ கிரிக்கெட் மேட்ச் அடிக்கும் போது தீவுக்கு அரண்டு இந்தியாவில் போய் இமிகிரேஷன் அளிக்கும் போது உங்க நாடு வந்து பஞ்சத்துல அடிபட்டு இருந்துச்சு தமிழக அரசு தான் வந்து பொருளாதார பற்றாக்குறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்ட பகுதியில் எல்லாம் கொடுத்து உதவி செஞ்சுச்சு பொருளாதார பிரச்சனை வரும்போது உங்களுக்கு அரிசியெல்லாம் அனுப்பி வச்சு சாப்பாடுக்கே வழியில் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன் இது போக நான் வரும்பொழுது ஒரு டிரைவர் கேட்டாரு சென்னையில ஏர்போர்ட் வரும்பொழுது இந்த மாதிரி பில்டிங்ஸ் எல்லாம் ஸ்ரீலங்காவில் இருக்கான்னு கேட்டாரு எனக்கு அப்படி தூக்கி வாரி போட்டுச்சு இலங்கை அப்படின்னு செய்யும்போது இந்த செலவங்க நினைச்சிட்டு இருக்கிறது என்ன அது ஒரு குட்டி தீவல் எதுவுமே கிடையாது மனுஷங்கள்லாம் பஞ்சத்தில் அடிபட்டவங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் இலங்கையினுடைய பெருமையை வந்து சொல்லுது இலங்கைக்கு இந்த வருஷம் இது வரைக்குமே ஒரு லட்சத்தி சாரி பதின பதினஞ்சு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி சச்சம் சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க ஏன் அவ்வளோ பேர் படையெடுத்து வர்றாங்க அப்படின்னா இலங்கையினுடைய அழகு அப்படி அழகு மாத்திரம் இல்லைங்க தேயிலை வந்து ரொம்ப வர்த்தானது அப்படிங்கிற வகையில தான் இப்படி ஒரு கின்ன சாதனை படைச்சிருக்கு நம்ம நாட்டு தேயிலை இப்ப நம்ம நம்ம தேயிலை வந்து ரொம்ப பெருமையா பேசலாம் நம்ம நாட்டு தேயிலை இதுக்கப்புறமா அப்ப அப்படி தான் சுனில் அந்தநேத்தி அவர்கள் பேச்சுவாக்கில் சொன்னது நான் உங்களுக்கு வேணும்னு அதை ஒளிபரப்புறேன் அவர் சொன்னது நம்ம நாட்டு தேயிலைக்கு நோபல் பிரைஸ் கிடைச்சிருக்குன்னு பிழை தான் இல்லைன்னு சொல்ல முடியாது ஏதோ வாய் தவறி வந்துருச்சு நோபல் பிரைஸ் எங்கே இருக்கு கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடிச்சது எங்க இருக்கு கின்னஸ் சாதனைனா என்ன நோபல் பிரைஸ்னா என்ன அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஒரு அமைச்சர் இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு சிலவர்கள் வந்து அவரை வந்து விமர்சிச்சிருக்காங்க அந்த வகையில பார்த்தீங்கன்னா திஸ் அத்தநாயக்க அவர்கள் வந்து விமர்சிச்சிருக்காரு பாருங்களேன் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஆண்டு வர்த்தமான மத்துமா தேவல மில හල ෙක් ලැබීම ගැන නොබ ෑක්දක් ාන හම ක ්‍රකාශ ක ලතිබුන මන හිතාගන්න මොකදම කියන්න කියෙමො නොබල් තැක් හදක ලන්නනන්න ොල් ෑැක් ැන ලෝක අති විශිස්ත සේවාන් ඉටුකරපු සමාජ සේවන්න පුළුවන් උෘතිම සේවාවන් වෙන්න පුුවන් කේර්තිමත් සේවාවක් ඉටකරපු පුද්ධලයන් සඳහ පිරිනමන තිරිනයක් තෑක්ගක්. එක ලෝකේ අති විශිස්ත කෙනකර තමයි ලබන්නේ. මේ බහන්ඩේක මිලක් වැඩි වුණයි කියලා. කිය ල ලැබුණයි කිය නොබල්ත හම් ඉන්න දැන් හන්ඩෝල් ිල වැඩිවෙන වෙලාවල්ති න වදේශ ල අදුවන වෙනවල්තින ඒ එකක අපිට අවස්ථාවල මු අධි පරම අද මනටය සීල රත්න තේර ජනසච පැරමුණකட்சிනுடைய තව සීලරත්න තේර ව ඇ සිරරිචි සිිර්ෂ පේසසිරිකගල් පාරග තීම රත අමාත්‍යවෙරයක් වෙන හදුන් එත්ති මැතිතුමා ජපාන්ට කිහිල්ලා. තේකොලවේස මෙච්චර් ප්‍රමාණයක් ලැබුණ මේක නුබෙේ තෑගක්ව ලැබන කියලා. හඳදුන් නඇති මහත්තු මේ රටේ සංස්කෘතිකසා දේශී දේවල් අගේ කරන්න. එක පාර්ම මේ කියන්නං වාලේ කියයි අන්ඩේපා දැන් සමාාවගත්තට වැඩක් නෑන. නොබෙටෑක ලැබෙන්නේ ඉතා විශිෂ්ට දෙයක් කෙලොත් පමණයි නොබෙටෑක මේ ජපානෙන් දිලදින කාර්ද පොයද කරුණ කළ පැහැදිලි කරන්න ඔබතුමාගේ මේ කල්තාවයෙන් හරිතා අපකීතියක් වනාා නිසාක රට කේති නමයක්ක් මයක් ලැබුණෑ. ஓ ஹந்து வந்து இன்னைக்கு மன்னிப்பு கேட்டாரு அப்ப அவர் சொல்றாரு என்னன்னா ஹந்து நெத்தி மகாத்தியோ நீங்க ரொம்ப நல்லா தான் இல்லைன்னு நான் சொல்ல வரல இப்ப மன்னிப்பு கேட்டதுக்கு பிரயோஜனம் கிடையாது நோபல் பிரைஸ்னா இதுதான் கின்னஸ் சாதனைனா இதுதான் அப்படிங்கறது தான் சீலரத்ன தேரர் சொல்றாரு அதுமே துக்காய் அது நித்தி மாத்த உங்க மனசு ஏக்கு உங்க மனசு ஏக்கு ஹெம்ம தெலுமானாக இட்டியும் ాా.

இன்னைக்கு அந்த அந்த கொன்ட்ரோவர்சிக்கு ஒரு மன்னிப்பை வந்து கேட்டிருக்காரு இது ஒரு விஷயம் சரி இது போக அண்மை காலமாக நம்மளுடைய நாட்டினுடைய சுற்றுலாத்துறை வந்து இந்த எல்ஜிபிடி கியூ ஆட்களை வந்து ஊக்குவிக்கிறாங்க நம்ம நாட்டு சுற்றுலாத்துறைக்கு அவங்கள எடுத்து அவங்க மூலமா விளம்பரம் தேட நினைக்கிறாங்க அவங்க வந்த நாட்டில் என்ன ஆக போகுது நம்மளுடைய கல்ச்சர் என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் நேத்து கார்டினல் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் இப்படி நிறைய பேர் எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சிருந்தாங்க அந்த வகையில தான் இலங்கையினுடைய அம்மியாத்துள் வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கையை வந்து விட்டுருக்காங்க எப்படின்னா இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை அண்மையில் எமது நாட்டில் ஒரு பால் உறவு சுற்றுலா பயணிகளுக்கான சட்ட அங்கீகாரத்தை ஊக்குவிப்பதற்காக சில முன்னேற்பாடுகளை செஞ்சிருக்கு பொருளாதார இலக்கை அடைதல் என்ற நோக்கோடி எமது நாட்டின் மத நம்பிக்கைகள் ஒழுக்க மாண்புகள் கலாச்சார பாரம்பரியங்கள் போன்ற விடயங்களுக்கு முரணாக இத்தகைய நடவடிக்கை எடுப்பது ஏற்புடையதல்ல அதே நேரம் எமது நாட்டின் எல்லா சமயங்களும் மனித மாண்புகள் மற்றும் குடும்ப வாழ்வு என்பன ஆண் பெண் என்ற இயற்கை பந்தத்தின் அடிப்படையாகவே உருவாகின்றன இத்தகைய அறநெறிகளை சீர்குலைப்பதானது குடும்ப சமூக மற்றும் மனிதாபிமான விழுமியங்களை புறந்தள்ளி விடுகின்றன சுற்றுலாத்துறைக்காக வேண்டி நடவடிக்கைகளை எடுப்பதானது மிகப்பெரிய சுகாதார சீர்கேடுகளையும் எய்ட்ஸ் போன்ற ஆட்கொழி நோய்களையும் பரப்ப வல்லது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டியுள்ளது அத்தோடு பொருளாதார அபிலாஷைகளுக்கு அப்பால் இது மனித வாழ்வுக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தலாக அமைந்து பொருளாதார வளத்தோடு எந்த நல்வாழ்வு நோக்கமாக கொள்ளப்படுகிறதோ அந்த நோக்கமே தவிடுபொடியாகிவிடும் என்பது கவனிக்கத்தக்கது அது மட்டுமல்ல அது மட்டுமல்லாது எமது நாட்டின் கலாச்சார அடையாளத்தையும் எதிர்கால இது பாதிக்கும் மாநில உருவாக்கமும் இனவெருத்தையும் இயற்கையான அடியாகவே எழுந்துள்ளன என்பது ஆதாரபூர்வமானது இந்த இயற்கை சமநிலையை குடும்ப வாழ்வை மட்டுமல்லாது மனித நாகரிகத்தின் வலைப்பின்னலையும் நிர்மூலமாக்கிவிடும் இறைவனின் படைப்புகளாகி ஐந்தறிவு கொண்ட மிருகங்கள் பறவைகள் கூட செய்யாத ஒரு ஈனச் செயலாக ஏனைய சமயங்களைப் போல இஸ்லாமும் இத்தகைய இயற்கைக்கு மாற்றமான செயற்பாடுகளை வன்மையாக கண்டிக்கிறது இலங்கையானது வளமானதும் கலாச்சார சமய பாரம்பரியங்கள் நிறைந்த குடும்பம் ஒழுக்க மற்றும் சமூக நலின போன்றவற்றை கொண்டு தீங்கு விளைவிக்கக்கூடிய அழகு மற்றும் விருந்தோமல் போன்ற விடயங்களை கொண்டு எமது நாட்டை நாங்கள் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம் அகில இலங்கை ஜமியத்தில் உள்ளமான்னு சொல்லக்கூடிய ஏசிஜே வந்து அவனுடைய தலைவர் வந்து ஒரு அறிக்கையை வந்து விட்டுருக்காங்க இது போக இப்போ இந்த விஷயம் வந்து அதிகமாக பேசப்பட்டு இருக்கு இதுல வந்து தேசிய கூட்டமைப்பின் தீவிர உறுப்பினரான டாக்டர் சுப்பு நனுருதே வந்து சொல்லியிருக்காரு என்னன்னா நீங்க அந்த எல்ஜிபி டி ஆக்கள் வந்து கொண்டு வந்து சுற்றுலாத்துறை நீங்க ஊக்குவிச்சிங்க அப்படின்னா இலங்கை ஒரு விபச்சார நாடாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இப்போ இந்த பிரச்சனை வந்து போக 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 சுற்றுலாத்துறையினுடைய சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை இருக்கு இதனுடைய தலைவர் புத்திக்க ஹேவாவசம் என்ன பண்ணிருக்காருனா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டு சொல்லியிருக்காரு நான் என்னுடைய கையொப்பத்தோட ஒரு லெட்டர் ஒன்று சோசியல் மீடியாவில் வந்து பரவிட்டு இருக்கு அதாவது சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக எல்ஜிபிடிக்கு பிடிக்கு ஊக்குவிப்பை வந்து நாங்கள் செய்யலை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு அதாவது இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த எல்ஜிபிடிக்கு சமூகத்தை ஒருபோதும் நாங்கள் உருவாக்க மாட்டோம் ஊக்குவிக்கையும் மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியும் அவர் சொன்னது மட்டும் இல்லாமல் சில பயணிகளுக்கு அதாவது வெளிநாட்டு பயணிகளுக்கு இதே நாடு பாதுகாப்பானது என்பதை உறுதிப்படுத்துவதே எங்களுடைய ஒரே ஒரு நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு எங்களுடைய நாட்டுக்கு இந்த இந்த வருஷம் மூன்று மில்லியன் சுற்றுலா பயணிகளை நாங்க எதிர்பார்க்கிறோம் அதுக்காக கலாச்சாரத்துக்கு முரணாக நாங்க எதுவும் பண்ண மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு என்னன்னா ஈக்குவல் கிரவுண்ட் அப்படிங்கிற அமைப்போட இணைஞ்சு எல்ஜிபிடி கியூ சுற்றுலா மேம்பாட்டுக்கு மேம்பாட்டுக்கு இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை ஒப்புதல் அளிப்பதாக கூறி புத்திக்க ஹேவாவாசம் கையெழுத்திட்ட ஒரு கடிதம் சோஷியல் மீடியாவில் வந்து பகிரப்பட்டு வந்துட்டு அதாவது நான் கையொப்பமிட்ட ஒரு லெட்டர் வந்து இதாகிட்டு இருக்கு அப்போ இப்படி ஒரு லெட்டர் வரும்பொழுதுதான் அவர் சொல்லியிருக்காரு இந்த நிலையில் அவர் சொல்லியிருக்காரு என்னன்னா இது பிரசாரமோ அல்லது விளம்பர திட்டமோ அல்ல இது சமத்துவத்தை பாதுகாப்பதற்காக நாங்கள் வழங்கும் உறுதிப்படுத்தல் மட்டுமே அப்படின்னு சொல்லியிருக்காரு தமது நிறுவனம் வழங்கிய கடிதம் குறித்து சமூகத்துல ஒரு தவறான கருத்து வந்து போயிருக்கு அந்த கடிதம் வந்து எல்ஜிபிடி கியூ சமூகத்தை சமூகம் சுற்றுலாத்துறையுடன் எவ்வாறு இணைந்தது என்பது பற்றி தான் சொல்லுதே ஒழிய நாங்க அவங்களுக்காக சுற்றுலா ஊக்குவிக்கவோ அவங்களை இதுக்குள்ள போடவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி நாங்க சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொல்லிருக்காரு ஆனால் இதை எல்ஜிபிடிக்கு சுற்றுலாவை மேம்படுத்த நாங்கள் விளம்பரப்படுத்துவதாக தவறான பொருள் கொள்கின்றார்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிருக்காரு இந்த லெட்டர்ல என்ன இருக்கு அந்த லெட்டர் எப்படி பரவுது அப்படிங்கறத அவர் வந்து சொல்லிருக்காரு அப்படி கலாச்சாரத்துக்கு முரணாக நாங்கள் நாங்க எதுவும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையினுடைய தலைவர் புத்திகேவ்வாஸ் வந்து சொல்லியிருக்காரு அப்ப இதுல வந்து கிளியர் ஆகும் இப்போ எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுதுதான் இல்ல நாங்க அப்படி எல்லாம் பண்ண மாட்டோம்னு சொல்றாங்க இதை நீங்க முன்னாடியே வந்து சொல்லிருக்கணும் இல்லையா ஏன்னா இவங்க எல்லாம் வந்து உள்ள பொழுது நம்ம அன்னைக்கு நாமல் கலாசாரம் சொன்னாரு அர்ஜுனா அவர்கள் சொன்னாரு இன்னைக்கு ஏசி ஜே சொல்லிருக்கு கார்டினல் மெல்கம் பிரஞ்சி தாண்டை அவங்க சொல்லியிருக்காங்க இப்படி எக்கச்சகமான சில வந்து சொல்லியிருக்கிறத வந்து நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கு இப்ப இதுல நம்ம வந்து கவனமாக இருக்கணும் இது இப்படி இருக்கும்போது கரூர் சம்பவம் தமிழக அரசியலை நம்ம எடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு மணி நேரத்துக்கு அப்புறமா டிவி கேனுடைய தலைவர் நடிகர் திரு விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு தான் ஒரு லைவ் வீடியோ வந்து போட்டு அதுக்கு ரிப்ளை பண்ணியிருக்காரு நாற்பத்தி ஒரு பேர் வந்து என்னுடைய அரசியல் பரப்புரையின் போது உயிரிழந்தாங்க நான் அந்த இடத்துக்கு போகாததன் காரணம் பதட்ட நிலை அதிகரிக்கும் அப்படின்னு இப்போ உள்ள முதலமைச்சர் அவர்களை பார்த்து நீங்கள் என்ன வேணா பழி வாங்குங்க எனக்கு வேணா என்ன வேணாலும் செய்யுங்க என்னுடைய தொண்டர்கள் எதுவும் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு லைவ் வீடியோ வந்து போட்டுவிட்டார் அந்த பிரச்சனை ஒரு பெரிய அளவு பிரச்சனை பிரச்சனையாக வந்து போயிட்டு இருக்கு அது தொடர்பாக நாங்கள் காலையில் பேசிட்டு இருக்கோம் பெரும்பாலும் நம் நாட்டாக்கள் தமிழக அரசியல் பத்தி கேட்கறதுக்கு வந்து விருப்பம் இல்ல அதனால நம்ம அதை அப்படியே விட்டுருவோம் அண்ட் இவ்வளவுதான் நான் இந்த ரெண்டு விஷயத்தை சொல்றதுக்காக தான் நான் இந்த காணொலியை வந்து போட்டிருக்கேன் நீங்க என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க நன்றி